வணக்கம், இது நம்ம Tamil Nilam சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குறைஞ்ச விலையில் அமைஞ்ச தோப்பு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காட்டுக்கு நல்ல தண்ணீர் வசதியும் இருக்குங்க. இந்த அருமையான இடத்த பற்றி முழு தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பார்த்துட்ருக்க இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா மொத்தம் 5 ஏக்கர் 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் நல்ல தண்ணீர் வசதி உள்ள பகுதிங்க. இந்த விவசாய நிலத்துக்கு கிணறு இபி சர்வீஸோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சுமார் 50 தென்னை மரங்கள் அமைஞ்சிருக்குங்க. நல்ல வளமான கருமண் வகையை சார்ந்ததுங்க. இந்த விவசாய நிலத்தில் மீதி இருக்க காட்டில் நீங்கள் இன்னும் தோட்டம் வேணும்னாலும் உருவாக்கலாம். ஏன்னா தண்ணீர் வசதியோட நல்ல மண் வளமும் இருக்குங்க. ஸோ அருமையாக உருவாக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம் இது. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா சுமார் 500 அடி பஞ்சாயத்து ரோட் பேஸில் அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா மாமரங்களும் அமைஞ்சிருக்கு, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த விவசாய நிலம் பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விவசாய நிலத்தோட ஒரு ஏக்கரோட விலை 22 லட்சம் மட்டும்தாங்க. இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்தோட ஓனர்கிட்டயே நீங்கள் நேரில் பேசலாம். விலை சற்று குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்ன சேலத்துக்கு அருகில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். இடத்த நேரில் பார்க்கணுன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட வீடு, நிலம், மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலியமாக விற்பனை செய்யணும்னு விரும்புனீங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்த விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தரோம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.